இந்த இஞ்சி பூண்டு போடும்போது கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சோன்னா நல்ல வாசமாக இருக்கும். அதனால் அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி விட்டுடலாம். அப்போ வாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ரொம்ப சேர்க்காம லேசாக அந்த வெங்காயத்தை தண்ணி இருக்குது, அதை வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா வலிச்சுட்டு எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி ரொம்பவும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அது அப்படி பாதி பாதியாக. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து மிக்சிங் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்படியே பாரு. இது வந்து 1 கிலோவுக்கு நான் போடுற இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் 3-4 கிலோலாம் செஞ்சுருக்கேன், அதனால் எனக்கு தெரியும் அளவு. எல்லாம் கண்ணளவு போடுங்க. அடுத்த மாதிரி டேஸ்ட்டு கம்மி வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நம்ம என்ன ஹோட்டலுக்கு என்ன வியாபாரமாக பண்ண போகிறோம்? எல்லாம் போகிறோம், எல்லாம் வந்துடும், எல்லாம் கை பக்குவம். கையில் அரைக்கிறதுனால அந்த கை மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே டாப் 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 கிளாஸ் கொண்டு போயிடும். இந்த பாண்டன் லீவ்ஸ் பிச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கா, பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். அந்த லீவ்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் நமக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு நர்சரி ஹோம் இருக்குது, அங்கே தமிழ்நாடு கோயில் போகும்போது வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு. அங்கே அந்த இலைக்கிட்ட போகலாம். பூந்தோட்டம் ஃபுல்லாக வரும் காடு. இதை வேறு கழிச்சு விடணும். சரி, இந்த மாதிரி இதான் பாண்டன் லீவ்ஸு. பாண்டன் லீவ்ஸ் இதுதான் பாண்டன் லீவ்ஸ்னு சொல்லுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும். இதை வந்து எண்ணெயில் போடும்போது தான் வாசனை வரும். 2 கிலோ அப்படின்றதுனால 2 இலை போட்டுக்கிறேன். 1 கிலோ அப்படின்றனால 2 இலை போட்டுக்கிறேன். பிச்சாச்சு. நம்ம இதை கழுவிட்டு வாஷ் பண்ணிடலாம். இலையை நல்லா கழுவிடலாம். இலையை கழுவிட்டு இதில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, காந்தாரி மிளகான்னு சொல்லி கேரளாவில் கிடைக்கும் அந்த மிளகா, ஜாதி பூ எடுத்து வச்சுருக்கேன், நட்சத்திர சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதான் பட்டை வகை. பட்டை வகையோட நம்ம பாண்டன் லீவ்ஸையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஹோல் கரம் மசாலா. எந்த விதமான மசாலா பொடிகளும் சேர்க்காம இதை மட்டுமே சேர்த்து பண்ணுறதா இருக்கும். ஒரு நிமிஷம் இங்கே வாங்க, நான் சொல்கிறேன் ஒரு ஜாமான். இப்போ வெயில் வர கொளுத்து கொளுத்து கொளுத்துது. அதுக்கு மேலே வச்சுக்கிறேன். ஃபேஷன் ஸ்டைல்னு நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வெட்டி வச்சிட்டோம். சும்மா வெஜ் ரைஸ் தான் செய்ய போகிறோம், பிரியாணி கிடையாது. ஆனால் பிரியாணி மாதிரி வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்க தான் போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து 1 கிலோ அரிசி போட்டிருக்கேன். அது 5 கப்பு. 5 கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 2 அப்படின்றதுனால 10 கப்பு தண்ணி. 10 கப்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து இதில் முதல்ல ரெடி பண்ணி வச்சிட்டேன். நான் சாப்பாடு செய்யும் போது உப்பு சேர்த்தோமான்னு தெரியாது, கரெக்டாக அளவுக்கான்னு தெரியாது. ஸோ ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு பண்ணி 5 ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அதில். ஸோ இதை நல்லா சூடாகிட்டு இதை நம்ம இன்னொரு அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிடுவோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அரிசி நான் தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஊறிட்டே இருக்கும். குக்கர் பாத்திரத்தை ஏற்றிட்டு அடுப்பில் ஏற்றிட்டு நம்ம நல்லா எண்ணெயும் நெய்யும் ஊற்றி சூடு பண்ணி பட்டை வகையெல்லாம் வறுத்துட்டு அப்படியே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். அப்போ உப்பு ஜாஸ்தியாகிடுச்சோ கம்மியாகிடுச்சோ அந்த கவலையே இருக்காது. வாங்க செய்ய ஆரம்பிக்கலாமா? என்னடா ஒன்றும் சைலண்ட்டாக இருக்கீங்க?
செய்ய ஆரம்பிக்கலாண்ணே.
அப்படி வாங்க. சரி, இப்போ வந்து இந்த அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம இந்த அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த தண்ணி இதுக்கு இதில் ஏற்றிடுறேன். இதை சுட்டுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுவும் சுட்டுட்டோம். இப்போ நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சூடாகி வரட்டும் பார்ப்போம். என்ன சாப்பிட போகிற? வாங்க ஊற வச்சிடலாமா அப்படியே?
மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கலாண்ணே.
தயிர் யாரும் இங்கே சாப்பிட மாட்டேங்கிறீங்களே.
ஆமாண்ணே, எல்லாம் சளியாக சளி பிடிச்சிருக்கு, ஜுரம் அடிக்குது வேறு.
எல்லாருக்கும் ஜுரம் அடிக்குது, அதனால மாங்காய் ஊறுகாயே வச்சுக்கலாம்.
மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கலாமா? ரைட்டு. அப்போ பசங்க சொல்லிட்டாங்க மாங்காய் ஊறுகான்னு. நல்லா மாங்காய் ஊறுகாய் வச்சு செட் பண்ணுறோம். இப்போ அப்படியே பற்ற வச்சு சூடாகி வரட்டும் பார்ப்போம். சூடாகிட்டு நான் அதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ அப்படின்றனால நான் தாராளமாக சேர்க்குறேன். பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு அப்புறம் நெய்யை ஊற்றிடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நெய்யும் சேர்த்துக்கலாம். அதுதான் நெய்யும் அப்படியே நெய்யும் எண்ணெயும் அப்படியே சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம பட்டை வகை சேர்த்துக்கலாம். இல்லை சரியா? சூடாகி வரட்டும். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது காரம் காட்டுறத கூட என் மனசுக்கு தோணுது, அதனால் அதை போடுறேன். அதாருங்க. அப்புறம் பட்டை வகை நான் சொன்ன மாதிரி சீரகம், மிளகு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கிராம்பு, ஜாதிப்பூ, பட்டை. இது வந்து காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கேரளாவில் இருந்தபோது இந்த விரையை காய வச்சு முளைக்க போட்டு கொண்டு வந்தது. நம்ம ஊரில் வதக்க போட்டு பழுத்து காய வச்சு இது போட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் பட்டை வகை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டன் லீவ்ஸு வெட்டும் போது வாசம் இருக்காது, சமைக்கும் மட்டும் வாசனை வரும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, ஒரு வாசம் வருது பாரு. உங்களுக்கு தெரியாது வாசனம், இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் இங்கே வாசனை புரியும். அப்படியே சேர்ந்து எல்லாம் நல்லா வறுபடட்டும். வா, கலரே என்ன கும் கும்னு அடிக்குது. இதை பாருங்க, ஒரு வாசம் வருது பாருங்க. இப்போ அந்த பாண்டன் லீவ்ஸ்க்கு அம்மா வாசனை. பிரியாணி இலைன்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்கும், அது கூட 4-5 இலை கூட போட்டுக்கலாம் வாசனைக்கு. ஆனால் இதில் வர டேஸ்ட்டு எதுலேயுமே வராது, எதுலேயுமே வரவே வராது. ஆஹா, நல்லா வறுக்கட்டும். நல்லா அப்படியே மிளகா கொஞ்சம் வெள்ளையாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த சாமான் சேர்த்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை அப்படியே வெட்டி வச்சுருக்கோம். அப்படியே இதை சேர்த்துக்கலாம் நம்ம.
பிரியாணிக்கு வறுக்கிற மாதிரி நல்லா சேப்பாக கருஞ்சேப்பெலாம் ஆக வேண்டாம், சும்மா கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். நம்ம பிரியாணிக்கு வந்து நம்ம நல்லா சேப்பாக வறுப்போம்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் தேவையில்லை. சும்மா கருஞ்சேப்புக்கு வறுத்தா போதும். அப்படியே வறுத்துட்டு வறு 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 வறுன்னு வறுத்துடுவோம். நல்லா வறுத்து வரட்டும் பார்ப்போம். இப்போ வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பாதி வறுபட்டுருது. இப்போ பஜ்ஜி மிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா என்கிட்ட இல்லை, அதனால் நான் பஜ்ஜி மிளகா சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த இது இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா இன்னொரு 5 நிமிஷம் வதக்கிட்டா நம்ம அடுத்து சேர்த்துக்கலாம். கற்றுட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி நல்லா வறுபட்டுருக்குங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளே பாருங்கள். இந்த பதம் வறுத்தான் போதும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சேர்க்கலாம் பார்த்துட்டிங்கன்னா, பார்த்தீங்களா, நம்ம வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் 3 சேர்த்து வச்சுருக்கோம். அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் அப்படியே ஒரு வறு வறுத்துக்கலாம்.
கொஞ்சமா இருக்கு சார் அடியில.
அப்படியே ஒரு வறு வறு வறுன்னு வறுத்துட்டு அப்படியே எண்ணெயில் பச்சை வாசனையெல்லாம் நல்லா போட்டோம்.
கம்மியா இருக்கு சார் அடியில. கொஞ்சமா இருக்கு, கொஞ்சமா இருக்கு சார். கொஞ்சம் பாதி பாதிக்கு கம்மியா இருக்கும்.
இது நல்லா ஆகட்டும்.
அந்த மூணா போட்டு வரையும்.
ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போதைக்கு மூடி வச்சிடலாம். ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு இது போட்டது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு பார்க்கறதுக்கே. இது நல்லா பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. வாசமும் சும்மா சூப்பராக தூக்குது. இதில் வந்து நம்ம பட்டை மிளகா போட்டாலும் அந்த பாண்டன் யூஸ் போட்டதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இல்லை சும்மா தக்காளிலாம் எவ்வளோலாம் கேட்காதீங்க, சும்மா கண்ணளவு தான். எனக்கு எவ்வளோ டேஸ்ட்டு புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன் நான். தக்காளி சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கி நல்லா அப்படியே கிரேவி மாதிரி வரணும். ஸோ அது டக்குன்னு வரத்துக்கு வரையும் நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு தக்காளி போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டக்குன்னு வந்துடும். மூடி வச்சிட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே தக்காளி உள்ளுக்குள்ளே வெந்து சூப்பராக உடஞ்சி வந்துடும். நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது வந்து காய்கறி, அதுக்கப்புறம் ப்ரோட்டீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷு மொச்சை இதை வாட்டி கிடச்சிச்சிங்க பாருங்கள். மொச்சையிலே ஃப்ரெஷ்ஷு மொச்சை இது. இது வந்து வேக வச்சதோ ஊற வச்சதோ வேக வச்சதோ அதெல்லாம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷு மொச்சை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிச்சின மொச்சை. இந்த மொச்சை போட்டால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம். இந்த மொச்சை போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சிட்டோ வேக வச்சிட்டோ கிடையாது, இது ஃப்ரெஷ் மொச்சை, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது போட போகிறேன். ஸோ அதனால் இது source of protein for my பசங்கள். சரி, ஓகே. இப்போ தக்காளி சேர்த்து நல்ல ஒரு வதக்கு வைக்கினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உடையணும். இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைஸுக்கும் பிரியாணிக்கு என்ன வித்தியாசம் சொல்கிறேன். பிரியாணிக்கு வந்து நான் வந்து சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுவேன். பட் இதுக்கு வந்து நான் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். பாஸ்மதி ரைஸ்லையும் பண்ணால் சீரக சம்பாலையும் பண்ணலாம். பட் இந்த வெஜ் ரைஸ் என்ன எதனால பிரியாணி இல்லைன்னு அப்படின்னா மஞ்சப்பொடி கிடையாது, காரப்பொடி கிடையாது, நம்பர் 1. அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து எந்த விதமான வெங்காயத்தை வந்து செவக்க வறுக்கணும், அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இத்தனை நேரம் வேகணும், அப்புறம் தயிர் ஊற்றி வதக்கணும், இந்த மாதிரி ஒரு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது பிரியாணிக்கு. பட் இது அப்படியே பிரியாணி டேஸ்ட் அச்சசலாக இருக்கும். ஆனால் இது வந்து குஸ்கான்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பிரியாணி மசாலா எதுவுமே சேர்க்கல. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்கு. ஏன்னா நம்ம தம் போடும் போது ஃபுல்லாக வதங்கிடும். ஸோ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கொத்தவரங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு கொத்தவரங்காவும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து இந்த மொச்சையும் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட மல்லி புதினாவும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டு இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா மூடி வச்சிருவோம். அவ்வளவுதான். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அரிசி போட்டுருவோமா?
போட்டுடலாண்ணா.
ரைட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவி நனைச்சி போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே இங்கே சேர்த்துட்டு ஒரு வறு வறுத்துக்கலாம். அப்படியே அரிசியை போட்டுட்டு நல்லா வறுத்தோன்னு வச்சுக்கோ, அந்த அரிசி உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
வாசனையே சூப்பராக வருதுண்ணே.
அப்படியாடா? ரைட்டு. அப்போதான் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து தண்ணியும் கொதிக்க வச்சுருக்கேன் உப்பு போட்டு. ஸோ நம்ம தனியாக இதுக்கு உப்புலாம் போட வேண்டாம்.
அந்த தண்ணி எதுக்குண்ணே?
அரிசி வேகிறதுக்கு தண்ணிடா. இப்போ நான் அரிசி வேகிறதுக்கு வந்து என்ன பண்ணேன், இப்போ தண்ணியில் உப்பு போட்டு கொதி வந்துச்சு பாரு. இப்போ சிம்மில் வச்சுக்கிறேன். இந்த தண்ணியில் உப்பு எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம நேரில் போட்டு மிக்சிங் பண்ணால் போட்டால் போதும். இதை போட்டு ஒரு ஒரு வறு வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஒரு வறு வறுத்துட்டு நம்ம தண்ணியை போட்டோம்னா அரிசி உடையாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சமையல் மாஸ்டராகவே ஆயிட்டீங்க.
உடையாதுன்னா என்னன்னு கேளு.
டேஸ்ட்டாக வரணும்ல தம்பி. சாப்பிட்றத நல்லா சாப்பிடணும், எனக்கு அதான் விஷயம். இங்கே பாரு, இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும், இங்கே பாரு, அரிசியும் தண்ணியும் பாரு, ஒன்றா ஆயிடுச்சு பாரு. அரிசியை மட்டும் ஒன்றா வதங்கிருக்கு பாரு. இந்த மாதிரி ஆகணும்.
இப்போ வந்து இது நல்லா வந்து ஆனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் இதை மூடியை போட்டு மூடி வச்சிருவோம். 2 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணியை வந்து சூடு கொதிக்குது பற்றிய தண்ணி, அதை எடுத்து சுடு தண்ணி எடுத்து இதை ஊற்றிட்டு சக்கரை போட்டு மூடி அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்ததுக்கப்புறம் தம் போட்டோன்னா சுவையான ரைஸ் ரெடி.
நான் தம் போடுறதுக்கு வாழை இல்லை தேவையில்லை.
அதை வெட்டி வந்துடலாம். போகலாமா?
போகலாம்.
போய் வாங்க. இந்தா கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்டிட்டு வா.
நான் உனக்கு கூட நான் போட்டா
சரி போயிட்டு வாழையில போட்டு தம் போடுறது எடுத்துட்டு வா. நீ போயிட்டு வாடா. கட்டு.
வாடா வா.
வாங்க, நம்ம போய் அண்ணன்ட்ட போய் கொடுத்துட்றேன்.
வாடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா ஒரு வறு வறுத்துட்டோம். இந்த நேரத்தில் நம்ம தண்ணி வந்து பக்கத்தில் சுற்றிட்டே இருக்குது. இப்போ நம்ம அந்த தண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா சுடுது. அதனால் பத்திரமா அப்படி இப்படி எடுக்கணும். பாருங்க எப்படி கொதிக்குது பாரு தண்ணி, உப்பு தண்ணி கொதிக்குது நல்லா. இப்போ பாருங்க தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றிப்போம். இந்த தேவையான உப்பெல்லாம் போட்டாச்சு. ஸோ நம்ம உப்புலாம் தேவைப்படாது. அப்படியே போட்டு ஒரே மிக்சிங் போட்டு இது நல்லா கொதித்து வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியுமே ஒன்றாயிடுச்சு. நல்லா ஒன்றாயிட்டு இந்த நேரத்தை நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிங் சாங் ஆஃப் பண்ணிக்குவோம். அரை மூடி அப்படியே எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கலாம். இந்த விரையோடு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் சொல்லுவாங்க விரையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது கிடையாது, அப்படியே சேர்த்தே போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது பொறுக்கி வச்சுக்கலாம், அவ்வளோதான், நல்லாவே இருக்கும். அப்புறம் நெய் சேர்த்து அப்படியே ஒரு மிக்சிங் போட்டுக்கலாம். இது பண்ணுறதுனால அரிசி வந்து அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், வாழை இலையை அப்படியே மூடுறோம். மூடிட்டு வாழை இலையை மூடுறோம். மூடுனதுக்கப்புறமா இதை அப்படியே மூடுறோம். வெயிட்டு பாருங்கள், கேஸ்கெட் போட்டிருக்கேன். வெயிட்டு போட போகிறது கிடையாது. இப்போ வந்து ஒரு நிமிஷம் நம்ம அடுப்பை வந்து ஹையில் வைக்கலாம். அப்படியே அந்த குக்கர் இதை போடு. இதில் அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் ஹையில் வைக்கலாம். அப்புறம் வந்து 25 நிமிஷம் ஸ்லிம்மில். அதாவது நம்ம எப்படி கேக் வேக வைக்கும் போது ப்ரீ ஹீட் த அவன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வந்து 5 நிமிஷம் ஹையில் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா சிம்மில் வந்து 25 மினிட்ஸ் நம்ம வச்சதுக்கப்புறமா சூப்பரான வெஜ் ரைஸ் பிரமாதமாக ரெடி ஆகிடும். டேஸ்ட் பண்ணுறதுக்கு வாழை இலையை கூட விட்டு வந்துடலாம். ஸோ இது அப்படியே ரெடி ஆகிட்டோம். 5 நிமிஷம் வச்சு சிம்மில் வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ஏய் இலைய போடுறா.
ம்
இந்த இலை இல்லை, இந்த அளவுக்கு.
இந்த
இந்த இடத்துல வெட்டி வெட்டிட்டு
பாதியாக வெட்டிக்கலாம்.
ரெண்டு மூணு பாதி மூணு போடலாம். புரியுங்க?
இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இலைய வெட்டக்கூடாது.
புரியுங்கடா எப்பா, சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இலைய வெட்டக்கூடாதுண்ணே. ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு.
சரி சரி ரைட்டு. அப்புறம் எப்படி அந்த வேலையை அறுக்காமல் வெட்டுறது? அந்த அளவுக்குலாம் எனக்கு சர்வீஸ் ஆகலை.
ஒரே ஆள் தான் வெட்டணும். ஒரே ஆள் தான் வெட்டணும்.
இந்தா இங்கே வேலையை வச்சுக்கோ. அவ்வளோதான். எத்தனை பேர் சாப்பிட போகிறாங்க? 4 பசங்க தானே, என்ன போதும். அவ்வளோதான். வேறு வாழை இலை பிச்சாச்சு. இப்போ இந்த போய் நல்லா கழுவி போட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து 5 நிமிஷம் ஹையில் வச்சுருந்தோம். அதை போய் சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து 20 நிமிஷம் தம் போட்டு வைக்கிறோம்னா நம்ம ரைஸ் ரெடி ஆகிடும். இலையில போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நல்லா மாங்காய் ஊறுகாய். சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சாச்சா இன்னும் 25 நிமிஷம். இப்போ நேரம் பார்த்துக்கிட்டு 25 நிமிஷம் நம்ம வச்சுட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ரைஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதான்.
அண்ணா, அதுக்குள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவி அடுக்கி வச்சிட்டீங்களாண்ணே?
ஆமாண்டா, அடுக்கி வச்சிட்டேன்டா.
இப்ப என்னண்ணா பண்றீங்க?
அதுக்கப்புறம் அப்படியே இதையும் வாஷ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கா, அந்த வேலையும் ஆகிடும். இன்னும் 20 நிமிஷம் கூட ஆகலை. நான் கரெக்டாக வந்து நம்ம ஈவினிங் 4:50க்கு தான் ஆஃப் பண்ணணும் கேஸை. இன்னும் இப்போ டைம் என்ன ஆகுது?
5:44.
ஆ சாரி 5:44 கரெக்டு.
5:44.
ஸோ 44 தான் ஆகுது. நான் 50 தான் நம்ம அணைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போவே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைம் ஸ்பீடு தான். ஸோ எல்லாமே வந்து பண்ணிட்டோம், தெரியவும் இல்லை. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இலையெல்லாம் சூப்பராக வெந்து ரைஸு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, சும்மா லைட்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த ரைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாவும் ரெடியாக இருக்குது. ஸோ இலை வச்சு நல்லா சோறு பரிமாறிட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஆ நோ.
சரி,
என்ன இப்படி போறீங்க? இப்படி தானே வரணும்.
என்னடா பண்ணுற நீ?
எனக்கு வேண்டாம்ப்பா. நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். என்கிட்ட நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த வேணாம்.
ஏ கேமரா மேனுக்கு இலை பிக்கணும்டா. வேற இருங்க, இலை இருக்கா கேமராமேனுக்கும்? இங்கே இருக்கு. ரைட் ரைட், நான் மறந்துட்டேன். கேமராமேனுக்கு வச்சிடலாம். இருங்க, நான் மாங்காவோட கொண்டு வந்துடுறேன். இங்கே இருங்க.
ஃபஸ்ட்டு கேமராமேனுக்கு வச்சுருவோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வீடியோ எடுக்கிறாரு வெங்கடேஷ் பிரதருக்கு. எல்லோரும் இன்றைக்கி தயிர் சாப்பிட மாட்டேங்கன்னு சொன்னனால நான் வெறும் மாங்காய் தொக்கோட நிப்பாட்டிக்கிறேன். அடுத்த வாட்டி தயிர் பச்சடி செஞ்சு தரேன். ரைட்டு, சோறு கொண்டு வந்துடலாமாடா? இந்த சோறை பாத்திரத்தை மாற்றிடுவோம். முதல்ல கேமராமேனுக்கு வச்சுருவோம். இங்கே வைக்கிறேன் கேமராமேன் சார், நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடு ப்ரோ. இந்த சுட்ட சுட்ட இருக்குது ப்ரோ. நல்லா சாப்பிடுங்க.
கொஞ்சமாக எங்கண்ணா சாப்பிட்டு வேணா வாங்கிக்கிறேன்.
சரிங்க ப்ரோ.
போதும், சாப்பிட்டு அழகாக வாங்கிக்கிறேன்.
ம் ம் ம்
ஒரு கரண்டி வைங்க. போதும் போதும், பார்த்து
சாப்பிடுங்க ப்ரோ. எப்படிடா இருக்கே?
அண்ணா செம்ம டேஸ்டா இருக்குண்ணே.
சூப்பரா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? சூப்பர். ரைட்டு. அப்படியே இந்த ஊறுகாய் சாப்பிட்டு பாரு, மாங்காய் ஊறுகாய் நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ஊறுகாய் ஊறுகாய் நீங்களே பண்ணதானே?
கேமரா நான் பண்ணலை, என் ஃப்ரெண்டு பண்ணது. சென்னையிலே முறையாக இருக்குல்ல?
சாப்பாடுக்கும் ஒரு முறையா இருக்குண்ணே. ஆமாண்ணே. முறையா இருக்கு.
ரைட்டுரா, சூப்பர். ரைட்டு. கேமராமேன் சார் எங்க கொடுங்க ப்ரோ. சார் நீங்கள் வாங்க சார், நீங்களே உட்காருங்க சார், நான் எடுக்கிறேன் சார் வீடியோ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கைஸ்.
எங்களுக்கு பரிமாறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஆமாண்ணே.
அதனால என்ன இருக்குது, நன்றியெல்லாம் இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, அதானே முக்கியம். ம் கேமராமேன் சார், உங்களை எல்லோரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள்.
செம்மையாக இருக்குண்ணே.
ம் ம் நல்லா சுட சுட கொடுத்துட்டேன் வேறு. ம் ரைட் ரைட், என்ஜாய் பண்ணுங்க. சரி, பாய்.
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 பாய்.